ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நாம் இன்றைக்கி தோட்டத்துக்கு பாகற்காய் பறிக்க வந்திருக்கோம். நல்ல கொடி நல்ல மண்டி இருக்குது பாருங்கள். பாகற்காய் வந்தோடனே கண்ணில் பட்டுருச்சு. இது வந்து மிதி பாகல்னு சொல்லுவாங்க. நல்ல நீட்டமாக இருக்காது, கொஞ்சம் குட்டி குட்டியாக தான் இருக்கும். கசப்பு ரொம்ப இருக்காது. இது வந்து விலை ஜாஸ்தி விற்கும், நிறையா இடத்துல கிடைக்கிறதில்ல. நம்மளோட நீட்ட பாவக்காய் தான் கிடைக்கும், இது அவ்வளோவா கிடைக்காது. ஆனால் இந்த மாதிரி கிராமங்களில் வந்து தானாக விதை விழுந்து அப்படியே முளைச்சி நிறைய அங்கங்கே பாகச்செடி இருக்கும். வேலிலேயோ இல்லை மரங்கள்லேயோ படர்ந்து காய்ச்சிருக்கும். காய்ச்சிருக்கிறத பார்த்தாலே தெரியாது, இலையோடு சேர்ந்து இருக்கும். நாம் அதை கொஞ்சம் ஆட்டி விடும்போது எல்லாம் அப்படியே ஜும்கா மாதிரி அப்படியே காற்றுல ஆடும். அப்போ தான் ஆஹா இவ்வளோ இருக்குது நமக்கு தெரியலையேன்னு சொல்லிட்டு நம்ம பறிப்போம். அப்படி பறிக்கும் போதே நிறைய வந்து கண்ணில் படாமல் இருந்து பழுத்தோன்னே தான் அப்படியே மஞ்சளாக இருக்கிறதுனால பளிச்சுன்னு கண்ணில் தெரியும். பச்சையாக இருக்க வரைக்கும் கண்ணில் தெரியாது. பாருங்கள், தேடி பறிக்க பறிக்க இருந்துகிட்டே இருக்குது. 2 நாளைக்கு ஒரு தடவை வந்து பறித்தாலுமே கொஞ்சம் கிடச்சிட்டே இருக்கும் பாகக்காய் மட்டும். தினம் ஒரு வளர்த்தி இருக்குது, அதனால் சீக்கிரமாக முத்திடும். பார்த்து பார்த்து பறிச்சிடணும். பாருங்கள், உடால உடால எங்கே பார்த்தாலும் இருக்குது. கொடியை கொஞ்சம் தூக்கி விட்டு அப்படியே லைட்டாக அசைச்சோன்னா தான் அதுக்குள்ளே பாகக்காய் இருக்கிறதே நமக்கு தெரியும். சாதாரணமாக பார்த்தா வெறும் செடி மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி ஒரு ட்ரிக்கு பண்ணி தான் வந்து பாகக்காயை பறிக்கணும். அப்படியுமே நம்ம கண்ணை தட்டிட்டு இருக்கும் நிறையா. அந்த துத்தி செடியிலெல்லாம் போய் நல்லா படர்ந்துருச்சு. உள்ளே போகவே கூட பாதை இல்லாத அளவுக்கு எல்லாம் கொடி பின்னிட்டு இருக்குது. அப்படியே அடிக்கடி வந்து பறிச்சிருவோம். நம்ம வீட்டு சமையலுக்கு பாகக்காய் வாங்க தேவையில்லை. அதுவும் இது வந்து நாட்டு பாகக்காய், ஆர்கானிக் முறையில் விளைஞ்சது. நம்ம எந்த உரமோ எதுவுமே யூஸ் பண்ணலை. பார்க்க போனால் தண்ணி கூட விடலை. நம்ம இருக்கிற ஈரத்தில் அதுவாக விழுந்து முளைச்சது. இந்த வருஷம் அந்த கொடி அழிஞ்சிட்டாலுமே அடுத்த வருஷம் அந்த விதை விழுந்ததுனால திரும்பி முளைச்சி செடி வந்துடும் இந்த இடத்துல. வருஷா வருஷம் இப்படி தான் நடந்துகிட்ருக்கோம். ஓரளவு பறிச்சாச்சு. ஆனாலும் கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தோம்னா திருப்பியும் கையில் கிடைக்கும். இது ரொம்ப பிஞ்சாக இருக்குது, அதனால் இதை விட்டுருவோம். ஒரு 2 நாள் கழித்து பறிக்கலாம். அடுத்தது இது பரவாயில்ல.
அவ்வளோதான், நம்மளுடைய பாகக்காய் ஓரளவு பறிச்சாச்சு. இன்னைக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. பார்த்தீங்களா? இது சமைக்கும் போது கசப்பே தெரியாது அவ்வளோவா, சூப்பராக இருக்கும். இப்போ நாம் பூசணிக்காய் அறுவடை பண்ணுவோம். நல்லா தேறி இருக்குது ஒரு பூசணிக்காய் பாருங்கள். அமாவாசைக்கு உதவும். இன்றைக்கி நம்ம சமையலுக்கு பாகக்காய்க்கும் பூசணிக்காயும் அறுவடை பண்ணியாச்சு. நன்றி மக்களே, வணக்கம்.